ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கைன்ற பயணத்துல இப்ப அதிவேகமாக ஓடிட்டு இருக்கோம். பக்கத்துல யாரு ஓடுறாங்க, நம்ம பின்னாடி யார் வராங்க, முன்னாடி யார் வராங்கன்றது கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்கோம். எதற்காகனா நம்மளோட கடமைகளை சரியா செய்த செய்வதற்காக. இப்படி நம்ம ஓடும் போது சில இடங்கள்ல நம்ம துவண்டு போறோம். ஏன் நமக்கு இப்படி நடக்குது, நம்ம நல்லது தானே நினைக்கிறோம், ஆனா ஏன் நமக்கு இப்படி ஒரு தோல்வி வந்து நடந்துகிட்டே இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு இளைஞனுக்கும் அந்த எண்ணம் தோன்றுகிறது. அதனால அவன் வாழ்க்கையில துவண்டு போறான். அப்பதான் இந்த நிகழ்வு நடக்கிறது. இந்த கதைய நம்மளும் கேட்கலாம் வாங்க. புத்தர் ஒரு கிராமத்துல போய் தங்கியிருந்தாராம். அப்போது அவரை பார்ப்பதற்கு ஒரு இளைஞன் வந்தாரு. வெகு தொலைவு நடந்து வந்த அந்த இளைஞன் புத்தரை பார்த்த அந்த நிமிடமே கதறி கதறி அழ ஆரம்பித்தாராம். அவன் அழும் முடிக்கும் வரைக்கும், அதாவது அவன் அழுது முடிக்கிற வரைக்கும் பொறுத்திருந்த புத்தர் கனிவாக கேட்டார். சகோதரா, ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய்? உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைய என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. பகவானே, என் வாழ்க்கையில நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து வருகிறேன். எது எடுத்தாலும் தோல்வி, தாங்க முடியாத துயரம், ஆதரவுக்கென்று எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த இளைஞர். என் மனது மிகவும் பலவீனமாக போய்விட்டது என்றும் புத்தரிடம் புலம்புகிறார். எனக்கு ஒரு வழிய நீங்க தான் சொல்லணும் பகவானே என்று கூறுகிறார். புத்தர் அன்புடன் அவன் கையில ஒரு தண்ணீர் குவளைய கொடுத்தாரு. அதுக்கப்புறமா உப்பையும் கொடுத்து விட்டு சொன்னாரு, சகோதரா, இந்த குவளையில உப்ப போட்டு கலக்கி அத குடி அப்படின்னு சொன்னாராம். அவனும் உப்ப குவளையில போட்டு நல்லா கலக்கி அத குடிக்க முயற்சி பண்ணாரு. இரண்டு மடக்கு தான் குடிச்சாரு. அது குடிக்கிறதுக்குள்ளேயே அவருக்கு முகமே மாறி போனது. மேற்கொண்டு அந்த தண்ணிய குடிக்க முடியாம அப்படியே கீழே வைத்து விட்டு அந்த இளைஞன் நம்ம புத்தர்கிட்ட சொன்னாராம், பகவானே, என்னால இந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை, மிகவும் உப்பு கரிக்கிறது அப்படின்னு சொன்ன. புத்தர் மீண்டும், இதோ இப்போதும் அதே அளவு உப்பு தர்றேன், இத நீ எதிரில இருக்கக்கூடிய அதுவும் அந்த குளத்துல கரைத்து விடு அப்படின்னு சொன்னாராம். புத்தர் சொன்ன மாதிரியே அவன் அந்த உப்ப எதிரில இருந்த குளத்துல போய் கரைத்தான். இப்போது அந்த குளத்து நீரை குடித்து பாரு அப்படின்னு சொன்னாரு. உப்பு கரைக்கப்பட்ட போதும் குளத்து நீர்ல உப்பின் சுவை, அதாவது அந்த உப்போட சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லையா.
அந்த இளைஞன் போதுமான அளவை நீரை குடித்து விட்டு கரைக்கு வந்தான். நீ சிறிய குவளையில் இருந்த நீரிலும் பிறகு இந்த குளத்துல இருந்த நீரிலையும் கரைத்தது ஒரே அளவான உப்பதான். ஆனா நீ சிறிய குவளையில தண்ணீர் கொஞ்சம்தான் இருந்தது, அதனால தான் கரிப்பு சுவை, அந்த உப்போட சுவை அதிகமா இருந்தது. எனவே உன்னால தண்ணீரை குடிக்க முடியவில்லை. ஆனா அதே அளவு உப்பு குளத்து நீரில கரைக்கப்பட்டிருந்தாலும் அந்த நீரில உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை. எதனால அப்படின்னா அங்க நீரின் அளவு வந்து அதிகமா இருந்தது. அதே மாதிரிதான் நம்மளோட துன்ப துயரங்கள் என்பவை உப்பை போலதான். இவ இத அந்த உப்பை வந்து வாழ்க்கை நெடுகிலும் வந்து கொண்டுதான் இருக்கும். இவற்றை நம்மளால தவிர்க்கவே முடியாது. ஆனா நம்மால நம்மளோட மனதை விசாலமாக்க முடியும். அந்த குளம் மாதிரி நம்மளோட மனதை விசாலமா ஆக்க முடியும். அப்போ இப்ப எப்படி உன்னோட மனது தத்தளிக்குதோ அது வந்து அந்த சிறு குவளைய போல இருந்தது. அதனாலதான் உனக்கு துயரம் எல்லாம் பெருசா இருந்து உன்னோட வாழ்க்கைய வந்து ரசிக்க முடியல, வாழ்க்கையில இன்பத்தை உன்னால சுவைக்க முடியல. அதனாலதான் வாழ்க்கை சிரமங்கள் உனக்கு இந்த அளவுக்கு துயரம் அளிக்குது. அதனால நீ உன்னோட மனதை வந்து நல்ல விஷயங்கள்ல செலுத்தி உன்னோட மனதை விசாலமா குளம் மாதிரி ஆக்கு. அப்ப அந்த துயரங்கள்லாம் அதுல இருந்தாலும் அது கரைஞ்சு போய் உனக்கு அந்த உன்னோட மனதோட சுவை, நல்ல எண்ணங்களோட சுவை உன்னோட வாழ்க்கையோட அழகையும் அற்புதத்தையும் ரசிக்க வைக்கும் அப்படின்னு சொன்னாராம் குரு, அதாவது புத்தர். இதை கேட்டோடனே அந்த இளைஞனுக்கு அப்படி ஒரு தெளிவு வந்து அன்னில இருந்து அந்த குரு புத்தரோட வார்த்தைகளை தன்னோட வாழ்க்கை தத்துவமா கருதி வாழ்ந்து வாழ்க்கையில மிக்க மகிழ்ச்சி அடைந்தாராம். இப்படியே அந்த கிராமத்துல புத்தர் கொஞ்ச நாள் இருக்கும்போது ஒரு நாள் தன்னோட சீடர்களை எல்லாம் ஊர் ஊராக உபதேசங்களுக்கு அனுப்பினாராம். அதுல காஷியாருக்கு மட்டும் எங்க போறதுன்னே சொல்லப்படல. யாரு நம்ம புத்தர் வந்து சொல்லலையாம். காஷியார் வந்து நேரடியா கௌதமரிடமே, அதாவது புத்தரிடமே கேட்டாராம், நான் எங்க செல்லட்டும் அப்படின்னு சொன்னா கேட்டாராம். உடனே புத்தர் சிரித்தபடி நீயே தேர்வு செய்ய அப்படின்னு சொல்றாரு. உடனே ஒரு கிராமத்துக்கு தான் செல்ல விரும்புவதாக அந்த கா இவரு சீடர் சொல்றாரு. அந்த பகுதிக்கா? அங்க வாழும் மனிதர்கள்லாம் மிகவும் முரடர்களாச்சே, கொஞ்சம் கூட அவங்களுக்கு பக்தியோ தியான உணர்வோ இல்லாதவங்க. அப்படி பொல்லாதவர்களிடமா போக விரும்புகிறாய் அப்படின்னு கேட்டாரு புத்தர்.
ஆமாம் என்றார் சீடர். உன்னிடம் மூன்று கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். இந்த மூன்று கேள்விக்கும் சரியான பதில சொல்லிவிட்டேன்னா நீ அங்க போகலாம் என்று சொல்கிறார் புத்தர். அங்கே சென்ற பிறகு உன்னை வரவேற்பதற்கு பதிலா அவமானப்படுத்தினா நீ என்ன செய்வ என்று கேட்டாரு கௌதமர். மிகவும் மகிழ்ச்சி அடைவேன், ஏன்னா அவங்க என்ன அடிக்கல இல்ல என்று அத மகிழ்ச்சியா சொன்னாராம் அந்த சீடர். சரி, அவமரியாதோட நிறுத்தி கொண்டார்களே என்று நன்றியும் சொல்வேன் குருவே அப்படின்னாரு சீடர். ஒருவேளை அடித்தால் என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டாரு புத்தர். என்ன கொல்லாம விட்டு விட்டாங்கல்ல, வெறுமனே அடித்ததோட நிறுத்தி கொண்டார்களே என்று மகிழ்ச்சி அடைவேன் என்றார் சீடர். ஒருவேளை உன்னை கொன்று விட்டாங்க, அப்ப என்ன செய்வாய்? மேலும் மகிழ்ச்சி அடைவேன் குருவே, மொத்தமாக இந்த வாழ்க்கையில இருந்து எனக்கு சுதந்திரம் தந்து விட்டார்களே, இனி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே என்றார் காஷ்யபர். இதுக்கப்புறம் கேட்ட புத்தர், நீ இதுக்கப்புறம் எங்கு செல்லனாலும் அதற்கு நீ முழு தகுதியை பெற்றவனானாய், நீ போய் வா சீடா என்று ஆசீர்வதித்து அனுப்பினார் புத்தர். எந்த சூழலையும் மகிழ்ச்சியாக அணுகணும் அப்படின்னா அந்த மகிழ்ச்சியாக அணுகுவதற்கு கற்றுக்கொண்டால் எல்லா சூழலையும் மகிழ்ச்சியாகவே காண முடியும். இப்படி புத்தர் தன்னோட பயணத்தை தொடங்கினாரு. ஒரு முறை புத்தர் தன்னுடைய சீடர்களோட பயணப்பட்டு கொண்டிருந்தாரு. ஒரு ஏரிய எதிர்கொண்ட போது அங்கிருந்த பெரிய ஆலமர நிழல்ல அனைவரும் சற்று ஓய்வெடுக்கும் எண்ணத்தோட தங்கினாங்க. புத்தர் தன்னுடைய சீடர்கள்ல ஒருவரை அனுப்பி ஏரியில இருந்து குடிப்பதற்கு நீர் கொண்டு வர சொன்னாரு. சீடரும் தங்களிடம் இருந்த பானை ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த நீர்நிலையை நோக்கி நடந்தாங்க. அந்த நேரத்துல மாட்டு வண்டிக்காரர் ஒருத்தர் ஏரிக்குள்ள இறங்கி ஏரிய கடந்து சென்றாரு. ஏரி கலங்கிவிட்டது. அத்துடன் ஏரியினோட கீழ்ப்பகுதியில் இருந்த சேரும் சகதியும் மேலே வந்து நீரை அசுத்தப்படுத்தி பார்ப்பதற்கே உபயோகமற்றதாக அது காட்சியளித்தது. இந்த கலங்கிய நீர் எப்படி குடிப்பதற்கு பயன்படும், இது எப்படி குருவிற்கு கொண்டு போய் கொடுப்பது என்று தண்ணீர் இல்லாம திரும்பி விட்டாங்க. அத்தோட த குருவிடமும் அதை தெரிவித்தாங்க. ஒரு மணி நேரம் சென்ற பிறகு புத்தர் தன்னுடைய சீடரை மீண்டும் ஏரிக்கு சென்று வர பணித்தார்.
அதாவது போய் வர சொன்னார். நீர்நிலை அருகே சென்று சீடர் பார்த்தார். இப்போது நீர் நல்லா தெளிந்து இருந்தது. சகதி நீரின் அடியில சென்று பதிந்திருந்தது. ஒரு பானையின் தண்ணீரை முகர்ந்து கொண்டு சீடன் புத்தரிடம் திரும்பினாரு. புத்தர் தண்ணீரை பார்த்தார், சீடனையும் பார்த்தார். பிறகு மெல்லிய குரலில் சொல்லலானார், தண்ணீர் சுத்தமாவதற்கு என்ன செய்தாய்? நான் ஒண்ணுமே செய்யவில்லை சாமி, அது அப்படியே விட்டு விட்டு வந்தேன், அது தானாகவே சுத்தமாயிற்று. நீ அத அதன் போக்கிலேயே விட்டாய், அது தானாகவே சுத்தமாயிற்று. அத்துடன் உனக்கு தெளிந்த நீரும் கிடைத்ததில்லையா? ஆமாம் சுவாமி, நம் மனமும் அப்படிதான். மனம் குழப்பத்துல இருக்கும்போது நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். சிறிது கால அவகாசம் கொடுக்க வேண்டும், அது தனக்குத்தானே சரியாகிவிடும். நாம் எந்தவித முயற்சியும் செய்ய வேண்டாம். மனதை சமாதானப்படுத்தும் விதத்தை பற்றி சிந்திக்கவும் வேண்டாம், அது அமைதியாகிவிடும். அது தன்னிச்சையாக நடக்கும், அது தானாகவே நடக்கும். அத்துடன் நம்முடைய முயற்சியின்றி அது நடக்கும். மன அமைதி என்பது இயலாத செயல் அல்ல, இயலும் செயலே அப்படின்னு சொல்லி முடித்தாரு புத்தர். இந்த மூன்று விஷயங்களையுமே மனதுல நிறுத்தி வைத்து நம்ம வாழ்க்கையில அய அழகா எல்லாரோடையும் மகிழ்ச்சியா பயணிக்கலாங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள்ன்ற வர்றப்ப நம்மளோட மனதை விசாலப்படுத்தி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம இன்னும் அதுக்கான நேரத்தை செலவு அதிகமா பண்ணி அதுக்கு செலவிடும் போது நம்மளோட மகிழ்ச்சி வந்து மேலோங்கி இருக்கும். இரண்டாவதா, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து நம்ம நன்மைகளை மட்டும், அந்த பிரச்சனைகளை நம்ம மகிழ்ச்சியா அதுல ஒரு நேர்மறை எண்ணத்தோட அணுகும் போது அந்த பிரச்சனை நமக்கு பிரச்சனையாவே தெரியாது. அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மட்டுமே தெரியும். மூன்றாவதா, நம்ம மனது ரொம்ப குழப்பமா இருக்கும்போது அதை சாந்திப்படுத்துறதுக்காக நம்ம போய் தேடி இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்க வேண்டாம். இது நமக்கானது மட்டும் இல்லைங்க, நமக்கும் நமக்கு பிடிச்சவங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை எதுனாலும் சரி, கொஞ்ச நாள் நம்ம அமைதியா இருந்தாலே அது தானாகவே அந்த தேவையில்லாத எண்ணங்கள்லாம் கீழே படிந்து நம்மளோட நல்ல எண்ணங்கள் மட்டும் மேலோங்கி இருக்கும்போது திருப்பியும் அந்த நட்பும் சரி நம்மளோட மனத்தெளிவும் அதுவே தானாக சரியாகும் அப்படின்றதையும் மனதில் நிறுத்தி நம்மளோட வாழ்க்கைய அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்ம பயணிக்கலாம். ஓம் நம சிவாய. நன்றி.